ஈழத் தமிழர்களை கொச்சைப்படுத்தி தமிழ் இனத்துக்கு எதிராக எடுக்கப்பட்ட கிங்டம் திரைப்படத்தை நாம் தமிழர் கட்சியினர் ஒரே நாளில் எல்லா திரையங்களையும் முற்றுகையிட்டு படத்தை வந்து ஓட விடாமல் பண்ணியாச்சு. இது வந்து எங்களுடைய கோட்டை, இதில் எங்கள் ஏரியா, இது எங்கள் மண், யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது அப்படின்னு சொல்லி போட்டு நாங்கள் காட்டியாச்சு. இருந்தாலும் சில திரையரங்கு உரிமையாளர்கள் திருட்டுத்தனமாக திரையிட்டு தான் இருக்கிறீங்க தெரியாமல். இதே தொடர்ந்து திரை திரையிட்டிங்கன்னா பார்த்துக்குங்க. இதுக்கு மேலே நீங்கள் ஆயிரம் படங்கள் ரெண்டாயிரம் படங்கள் திரையிட வேண்டியது வரும். இழப்பை சந்திக்க வேண்டியது நீங்களாக தான் இருக்கும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்காக சேர்த்தியும் உங்களோட இந்த மண்ணுக்காக உங்களுக்காக சேர்த்தி தான் வந்து நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். இனிமேல் எது எப்படியோ இனிமேல் வந்து தமிழினத்துக்கு எதிராக அவனால் திரைப்படம் எடுக்கிறத இதோட பெரும் நஷ்டத்தை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால் மனதில் வச்சுட்டு கொஞ்சம் படம் எடுங்க, பண்ணுங்கள். இனி தமிழ் எடுத்து எந்த கும்பலாலும் தமிழினத்துக்கு எதிராக எடுக்க முடியாது, நினச்சி பார்க்க முடியாது, தமிழ் மண்ணில் திரையிட முடியாது. அதையும் நான் வச்சுக்க. மொத்தத்தில் இது வந்து சீமானுடைய மண், இது வந்து நாம் தமிழ் வச்சுக்கிற மண் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா கல்லை வந்து அனுமதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கல்லை இறக்கி காமிச்சோம். ஆடு மாட்டை மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க மலையை உடச்சி விற்கிறதுக்காகவும் இங்கே இருக்கிற விவசாய குடிகளை அழிக்கிறதுக்காகவும் ஆடு மாடு வைக்கிறதுக்கு அழிக்கிறதுக்காகவும் பரவும் அதையும் உடச்சி ஆடு மாட்டையும் மேய்ச்சி காமிச்சிட்டோம். படத்தை ஒரே நாளில் வரலாற்று சாதனை இது, ஒரே நாளில் முடிச்சு கட்டணும். எங்கள் அண்ணன் தான் சீமான் நாடு, சீமான் மண், நாம் தமிழ் கட்சியோட நாடு, நாம் தமிழ் கட்சியாக மா மாறிடுச்சு. மாறிட்டு இருக்கல இல்லை மாறிடுச்சு.